நட்ட நடு ராத்திரி உணவு பிரியர்களா நீங்க? அப்போ இந்த ஷாக் நியூஸ் உங்களுக்குத்தான். இரவு நேரத்தில் சினிமா பார்த்து கொண்டோ அல்லது வேலை இருக்கும் போது ஏற்படும் பசியின் போது நாம் அதிக அளவில் உணவுகளை எடுத்துக்கொள்வோம். இதனால் ஏற்பட போகும் பாதிப்புகளை நாம் அறியாமலேயே இருக்கிறோம். காலை முதல் ஆரோக்கியமான மற்றும் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த உணவுகளை எடுத்துக்கொண்டு விட்டு இரவு நேரத்தில் எடுக்கும் உணவுகளால் அன்றைய நாளில் எடுத்த உணவுகளின் சத்துக்கள் முழுவதும் வீணாகி விடுகிறது. மேலும் உடலில் பல்வேறு தவறான விளைவுகள் ஏற்படும் என்றும் கூறப்படுகிறது. இரவில் உறங்கச் செல்லும் மூன்று முதல் நான்கு மணி நேரத்திற்கு முன்னதாகவே உணவு உட்கொள்ள வேண்டும். இரவு பனிரெண்டு முதல் அடுத்த நாள் காலை எட்டு மணி வரை தூங்குகிறீர்கள் என்றால் அது உடல் நலனுக்கு மிகவும் கேடு விளைவிக்கக்கூடியதாகும். நாம் உண்பதை வைத்துதான் நமக்கான சத்துகள் அனைத்து பாகங்களுக்கும் செல்லும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நமது உடல் உறிஞ்சிய ஆற்றலை பயன்படுத்திக் கொள்ள முடியாத நிலையில் இருந்தால் அது கொழுப்பாக மாறி உடலின் ஆரோக்கியம் வீணாகும். நள்ளிரவில் உணவு உட்கொள்வதால் உடலில் இரத்த குளுக்கோஸ், இன்சுலின், கொழுப்பு ஆகியவற்றின் அளவு கூடுகிறது. காலை எட்டு மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்குள் நாம் உணவு உட்கொள்ள வேண்டும். இரவு தாமதமாக சாப்பிடுவதால் உறக்கத்தில் தடை ஏற்படும். பொதுவாக இரவு தாமதமாக சாப்பிடுவது தாமதமாக உறங்க வைக்கும். இதனால் உறக்க சுழற்சியில் மாற்றம் ஏற்படும் என தெரிவிக்கின்றனர் இந்த துறையை சேர்ந்த மருத்துவர்கள். செரிமானத்தின் கோளாறுகள், வாயு தொல்லை, வயிற்றில் அதிக அளவில் அமிலங்கள் சுரக்கிறது. உடல் எடை அதிகரிப்பு, உடலின் வளர்ச்சிதை இரவில் குறைகிறது. கலோரிகளை இது பகல் நேரத்தில் சரியாக கரைப்பதில்லை. தாமதமாக சாப்பிடுவதால் உடல் எடை அதிகரிக்கிறது. மன ஆரோக்கியம் பாதிப்படைகிறது. நாம் சரியாக உறங்கவில்லை என்றால் மனதளவில் பெரிய விளைவுகளை சந்திக்க நேரிடும். வேலையில் சரியாக கவனம் செலுத்த முடியாது. மன அழுத்தம், மன உளைச்சல் போன்ற ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் ஏற்படும். மேலும் இரத்த அழுத்தத்தை அதிகரிக்கிறது என்கின்றனர் மருத்துவர்கள். இரவில் தாமதமாக உறங்கினால் அது நீரிழிவும் ஏற்படுகிறது. நள்ளிரவு பசியை எப்படி கட்டுப்படுத்துவது என்பதை பார்க்கலாம். ஏற்கனவே இரவில் போதிய அளவு உணவு உட்கொண்டு விட்டாலும் பசி ஏற்பட்டால் அது குறித்து மருத்துவரை அணுக வேண்டும் என்று கூறுகின்றனர். கார்போஹைட்ரேட் உணவுகளிலிருந்து தள்ளி இருந்தால் உடலுக்கு நல்லது என்றும், இதனால் இரத்த சர்க்கரை அளவு அதிகரிப்பது தடுக்கப்படும் என்றும், அதிகப்படியான இரத்த சர்க்கரை அளவை கொழுப்பாக்கும் வாய்ப்பை உடலுக்கு குறைவாக கொடுக்கும் என்றும் கூறப்படுகிறது.
இரவு உணவில் எப்போதும் நார்ச்சத்துக்கள் நிறைந்த உணவை அதிகம் சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்றும், இதன் மூலம் வயிறு நிறைந்த உணர்வை கொடுக்கும். இதனால் செரிமானமும் அதிகரிக்கும். இது உங்கள் உறக்கத்தின் தரத்தையும் அதிகரிக்கும். எனவே இரவு நேரத்தில் சரியான உணவுகள் சரியான நேரத்தில் உண்ண வேண்டும் என்றும், நம் ஆயுட்காலத்தை நாம் தான் தீர்மானிக்க வேண்டும் என்றும், நம் உடல் நாம் சொல்வதைத்தான் கேட்க வேண்டும். உடல் சொல்வதை நாம் கேட்டால் உடலில் கோளாறு இருக்கிறது என்று பொருள். எனவே இரவு நேரத்தில் தகுந்த உணவை உட்கொள்ள வேண்டும் என்கின்றனர் மருத்துவர்கள்.